ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது இன்றைய தங்கமச்சம் வெளிப்பிளை எப்படி இருக்குன்னு பாக்கலங்க நம்ம சேனல்ல கோல்டன் சில்வர் பிரைஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிபிகேஷன் நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ரெண்டு ரூபாய் குடி 1 ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஒரு கிராமுக்கு இன்னைக்கு இருபத்தி ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பதாயிரத்தி ஒரு சவரனுக்கு நூத்தி ரூபாய் எயிட்டீன் கேரட் தங்கத்தொடப்பிலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி இருபது ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட தங்கத்தொடுப்பிள்ளை அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க ஆவரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட தங்கத்தொடப்பிள்ளை எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி இருபது ஒரு சவரனுக்கு நூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட தங்கத்தொடப்பிலை வந்து இன்னைக்கு ஒரே நல்லா குறைஞ்சிருக்குங்க